பட் வந்து பீப்புள் வந்து போர்க்குணம் மிக்கவர்கள் தான். அதாவது சும்மா சொல்லக்கூடாது மக்களை. நான் கூட வந்து இவங்க எவ்வளோ எப்படி இது பண்ண நாங்கள் போல் போலீஸ் போராட்டம் பண்ணும்போது அரெஸ்ட் பண்ணும்போது வண்டியை நவுத்தம் இல்லை, அவங்க இந்த குழந்தை தூக்கி ஜீப் மேலே போட்டு எட்ரா வண்டி இருந்தார் போலீஸ். இந்தியாவிலே மிக முற்போக்கான திட்டம் கொண்டு வந்தது தமிழ்நாடு தான், குடிசை மாற்று வாரியம். அது டாக்டர் கலைஞர் கொண்டு வந்தார். ஸோ இதனால தான் சொன்னேன், கலைஞர் இருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பாரு. மாண்புமிகு அமைச்சர் வந்து udhayanidhi stalin கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம், அதை அப்படியே தொடருங்க, இதே மாதிரி எல்லாத்துலையும் பண்ணுங்க.
இப்போ அந்த நூற்றி பதினாலு குடும்பங்களுக்கும் வீடு கொடுத்துருக்காங்களே, இப்போ அவங்க மனநிலை எப்படி இருக்கு?
கட்டாயம் உற்சாகம். நீங்கள் அவங்களே கேளுங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மக்கள் வந்து ஒன்று திரண்டால், மக்கள் வந்து ஒருங்கிணைந்து தன் உரிமைக்காக போராட திரண்டு விட்டால் எந்த சக்தியும் வந்து என்னன்னா வந்து அவங்க முன்னாடி நிற்க முடியாது என்பதை கண்ணெதிராக கண்டதுதான் கண்ணப்ப திடல் மக்களுடைய வாழ்வியல் உரிமை போராட்டம்.
சென்னை கண்ணப்பர் திடல் மக்களின் இருபத்தி இரண்டு வருட கனவு நிறைவேறியிருக்கு. இது வந்து ஒரு நீண்ட கால ஒரு போராட்டம். நம்ம வந்து ஜவஹர்லால் நேரு ஸ்டுடியோ வந்து பிரம்மாண்டமாக பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு வலியும் வேதனையும் இருக்குது. அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அங்கேருந்து அகற்றப்படும் போது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக அந்த போராட்ட களத்தில் இருந்திருக்கிறீங்க, பல அமைப்புகள் போராடி இருக்காங்க, அதில் முக்கியமானவர் நீங்கள். முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த போராட்டம் குறித்து சொல்லுங்க.
இது போராட்டம் என்பது என்னன்னா, நம்ம வந்து அதிமுக ஆட்சியில் முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதாவில் இருக்கும்போது, அதாவது நம்முடைய சென்னை ரிப்பன் பில்டிங்க்கு இதுலேருந்து நம்ம நேரு ஸ்டேடியம் போகும்போது அது எதிர்த்தாம இருக்கக்கூடிய உட்புற சந்து, இந்த தர்பார் ஹோட்டலுக்கு பக்கத்தில் ஒரு சந்து வரும், அது உள்ளே போயிட்டு அவங்க ரைட்டில் இருக்கிற இடத்துல தெருவோரத்தில் வசித்து வந்த மக்கள், அவர்களுக்கு வந்து என்னென்னா எந்த விதமான அறிவிப்பும் சொல்லாமல் திடீரென அவங்கள வந்து தெருவோரத்தில் பல ஆண்டுகளாக வசித்து வர மக்களே அவங்கள வந்து தூக்கிட்டு போயிட்டு இந்த கண்ணப்பர் திடல்ன்றக்கூடிய ஒரு கட்டடத்தில் இருக்கிறாங்க. கண்ணப்பர் திடல் எனக்கூடியது என்பதுனா ஒரு கட்டடம், ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டடம். முன்னாடி ஏற்கனவே வந்து இலங்கை அகதிகள் சில பேர் அங்கே வச்சுருக்காங்க. அந்த சால்ட் கோட்டையில் வேலை செஞ்சுட்டு வர ஒர்க்கர்ஸ் தங்குற இடமா இருந்தது. பிறகு அந்த கட்டடத்தில் வந்து போய் வைக்கிறாங்க. அப்போ வைக்கும் போது என்னன்னா மூணு மாதத்துல மாற்று குடியிருப்பு தரப்படும் என்பது அந்த மக்களிடம் வந்து உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். நான் மூணு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, ஒன்றுமே நடக்கலை அந்த விஷயங்கள்ல. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கிற மக்களே மனுக்கள் எழுதி அதிகாரிகள் கொடுப்பது, முதலமைச்சர் செல்லுக்கு அனுப்புவது, இது மாதிரியான முயற்சியை இயல்பாகவே மக்களே அதை வந்து ஒரு முன்னெடுத்து பண்ணியிருக்கிறாங்க அந்த விஷயங்கள்ல. அப்புறம் பல்வேறு அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள், மக்களுடைய அந்த வாழ்விடம் சார்ந்து உரிமையை பேசக்கூடிய தனி நபர்கள், பல்வேறு இயக்கங்களை சார்ந்த பிரமுகர்கள், ஊடக நண்பர்கள், இப்படி பல பேர் என்னன்னா இவங்களுடைய பிரச்சனையை வந்து அரசின் கவனத்தில் கொண்டு போவதும் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வேலையும் தொடர்ந்து செய்து வந்தார்கள். அதே போன்று ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம்னா அதிமுக ஆட்சி போய் திமுக ஆட்சி வந்து இப்படி பல கட்சிகளும் ஆட்சிகளும் மாறி மாறி வந்திருக்கு. நான் இப்போ அந்த மக்கள்கிட்ட அவர்கிட்ட கேட்கணும்னு சொன்னால், ஒரு முறை சைதை துரைசாமி அவர்கள் மேயராக இருக்கும்போது மாற்று குடியிருப்பு தரும், ஆனால் கண்ணகி நகரில் தான் தருவோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ முடியாது, அங்கே போய் நம்ம என்ன பண்ண முடியும், எனவே நான் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு மக்கள் மறுத்திருக்காங்க. அப்புறம் அதோடைய எந்த விதமான முயற்சியும் எடுக்கலை. குறிப்பாக இந்த குடியிருப்புகள் இருக்கக்கூடிய மக்கள் முழுக்க முழுக்கனா தெருவோரத்தில் வியாபாரம் செய்வர்கள், காய்கறி பழம் விற்கிறவங்க, பல்வேறு அடித்தட்டு வேலைகளை வந்து செய்யக்கூடிய உடல் உழைக்கக்கூடிய மக்கள் தான். பெண்களும் ஆண்களும் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்போ அவங்க நகரத்தினுடைய மைய பகுதியில் தான் அவங்களுடைய வேலையே இருக்கிறதுனால வந்துன்னா அவங்கெல்லாம் வந்து சென்னைக்கு வெளியே தான்.
இல்லை, ஆனால் நகர் நகரத்துடைய மையப்பகுதியில் இருந்தவங்க பலரும் மாற்றப்பட்டிருக்காங்கல்ல இப்போ கண்ணகி நகர், செம்மஞ்சேரியில்.
இல்லை, அதை மாற்றினதே தப்பான விஷயம் தான்.
ஆ
அது அது வந்து இந்த மறு மறு குடியமர்வே வந்து கிட்டத்தட்ட கடந்த நாற்பது ஆண்டு காலத்துல சென்னையில மேற்கொண்ட மறு மறுக்குடியமர்வே ஒட்டு மொத்தமாக ஒரு தோல்வியுற்ற திட்டம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அது தோற்று போன ஒரு செயல். இது ஒரு பகுதி. இப்போ இங்கே கண்ணப்பரத்தில் அந்த வசித்த மக்கள் என்னன்னா, நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் போனேன். அதுக்கு முன்பாகவே எங்களுடைய தோழர்கள் பல தோழர்கள் தலையிட்டு இருக்காங்க. டிஒஎஃப்ஐ இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பாக பாடசாலை நடத்த முயற்சி எடுத்திருக்காங்க. இல்லை என்ன பார்த்தா நிறைய பேர் இளைஞர்களே தற்கொலையெல்லாம் நடந்திருக்கு. ஒரு உங்களுக்கு நீங்கள் வீடே பார்த்தீங்கன்னா ஒரு அடர்த்தியான ஒரு இடத்துல உனக்கு வந்து கக்கூஸ் போடுறதுக்கான நேரத்தில் உங்களுக்கு டாய்லெட் வசதியெல்லாம் எவ்வளோ கோவம் வரும். நீங்கள் ஒரு காற்று வசதி இல்லை, வீட்டில் ஒரு புழுக்கம், வேலை, உழைப்பு, மன உளைச்சல், இதுலேயே வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவோ நெருக்கடிகள் வந்து அந்த குடும்பங்கள் சந்திச்சிருக்காங்க. அந்த குடும்பங்களுடைய நெருக்கடிகள் பற்றி அவங்க எதிர்கொண்ட உளவியல் ரீதியாக சிக்கல்கள்லாம் வந்து என்னன்னா கேட்க கேட்பதற்கே நாதி இல்லை இந்த நாட்டில். என்னன்னு கேட்டார்,
கண்ணப்பர் திடல்னா இப்போ நீங்கள் அது ஒரு பெரிய அறைன்னு சொல்லிட்டீங்க.
திடலாம் அறையெல்லாம் கிடையாது, மூணுக்கு நாலு இப்படி போனா இந்த சந்தில படிக்கட்டு கீழே ஒரு குடும்பம் இருக்கும், அண்ணாண்ட ஒரு குடும்பம் இருக்கும்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு என்னன்னா தமிழ்நாட்டுல சென்னை மாநகரத்துல இப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் வாழ தகு வாழ்வதற்கான ஒரு லாயக்கற்ற இடத்தில் வீடுகள் சொல்லிட்டு கார்பரேஷன் நம்பர் போட்டிருக்கோம். இது என்ன நம்பர்னா அவங்களுக்கு வீட்டு நம்பர், ரவுண்டு போட்டு நம்பர் போட்டு வச்சிருப்பாங்க.
ம் ம்
அதெல்லாம் ரொம்ப ஒரு மோசம், அதாவது மனிதர்கள் வாழ்வதற்கான ஒரு இடமே இல்லை தோழாது, அவ்வளோ மோசமான இருக்கு. அப்புறம் பிறகு வந்து இப்போ வந்து தொடர்ந்து போராட்டம் நடந்ததுனால கடந்த மழை வெள்ளத்தின் போது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் முதல்வர் வந்து அந்த பகுதியை பார்வையிட்டதை ஒட்டி ஒரு மாற்று குடியிருப்பு வழங்குவதற்கான ஒரு முயற்சி எடுத்தாங்க. அது வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு எனுமரேஷன், அதாவது மக்களை கணக்கெடுத்து நூற்றி பதினாலு குடும்பங்கள் என்று அவங்க அடையாளப்படுத்தப்பட்டாங்க. சரி, வீடு கொடுத்துருவான்னு போய் பார்த்தா நாலு லட்ச ரூபாய் கொடுத்தாதான் வீடுன்னாங்க.
இல்ல இப்ப அந்த திட்டம் வந்து ஒன்றிய அரசின் கீழ வருதா?
இப்போ கூட இதுல என்ன ஒரு விஷயம்னா, இதுல ஏதோ ஒரு க தொலைக்காட்சியில் தான் நினைக்கிறேன், ரோஸ்ட்டு ஆனியன் ரோஸ்ட்டு ஏதோ ஒரு விவாதத்துல கூட வந்து என்னை கிண்டல் அடிச்சு பேசியிருக்காங்க ஒரு ரெண்டு பேர்.
ம்.
கலைஞர் டிவி தான் நினைக்கிறேன். அது திட்டமே தெரியல அவங்க வந்து என்னன்னா, அவங்க இஷ்யூவே புரியாம அவங்க பேசுறாங்க.
ம்.
அதுல என்னன்னா வந்து இந்தியாவிலே மிக முற்போக்கான திட்டம் கொண்டு வந்தது தமிழ்நாடு தான், குடிசை மாற்று வாரியம். அது டாக்டர் கலைஞர் கொண்டு வந்தார். வேற எந்த மாநிலத்தையும்
இப்ப நீங்க கூட பேட்டியில சொல்றீங்க, கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தின் கீழ இது வந்து வந்திருக்காங்க.
கொண்டு வந்திருக்கின்றார்.
கலைஞர் இருந்திருந்தா கூட மகிழ்ச்சி அடைந்திருப்பார்ன்னு சொல்றீங்க.
மகிழ்ச்சி அடைந்திருப்பார். அப்ப என்ன அது அர்த்தம்னா, இங்க வரும்போது என்னன்னா தோழா, எங் இப்போ குடிசைகள் இல்லாத குடியிருப்பு எங்கெல்லாம் மக்கள் குடிசை போல கண கணக்கெடுத்தாங்க.
ஆ, ஆ.
கணக்கெடுத்தனா எங்க ஓலக்கோட்டா குடிசை இருக்குதோ அங்க வந்து அடுக்குமாடி குடியிருப்பை கட்டி கொடுப்பது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, குடிசையில அடுக்குமாடி கட்டி கொடு குடு கட்ட முடியாது அப்போதைக்கு. அப்ப என்னன்னா வந்து இந்த ஆஷ் மிஷின் சீட் வெள்ளை ஓடு போட்ட ஓடு போட்டு தீ பிடிக்காத வீடுகள்னு பண்ணுவாங்க.
அதான் அண்ணா காலத்திலேயே வந்து கூரை வீடுகள், காரை வீடுகளாக மாற்றப்படும்ன்ற திட்டம்.
அது இது வந்து கலைஞர் பண்ண.
ஆ.
அப்ப என்ன பண்ணா, இதுல சென்னைக்குள்ள நோட்டிஃபைடு ஸ்லம்ஸ்னே இருக்கு. அதாவது வந்து ஸ்லம்லேயே வந்து நோட்டிஃபைடுனா இது வந்து கணக்கெடுக்கப்பட்ட பகுதின்னு இருக்கு.
ம், ம்.
நோட்டிஃபைடு ஸ்லம்ஸ்ல இருக்கவங்க நீங்க இந்த எவிக்ஷனே பண்ணக்கூடாது. அது அவங்களுக்கு வந்து இது நோட்டிஃபைடு ஸ்லம் இருக்கு.
ம்.
ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, கடந்த ஒரு இருபது இருபது வருஷமா பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருந்தவர்கள் ஆட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் என்னன்னா நோட்டிஃபைடு ஸ்லம்மே வந்து எவிக்ஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. கலைஞர் நோட்டிஃபைடு நோட்டிஃபைடு ஸ்லம்னு அறிவிச்சதை தூக்குனாங்க.
ம், ம்.
சூர்யா நகர், உதய சூரியன், அதுதான் சூர்யா நகர். நான் போனோம் அப்போ எடுக்கும்போது எல்லாம் முடியாது, எடுக்க வந்தாங்க.
ம், ம்.
மக்களை திரட்டி ஓட விட்டோம் அதிகாரிகள்லாம்.
ம்.
எப்படியோ வந்து எடுக்க வர்றது. எண்பத்தி நாலுல வந்து முன்னாடில இருந்து இருக்கிறாங்க இந்த மக்கள், சில வரி கட்டிட்டு இருக்காங்க. சூர்யா நகர் போய் நீ வந்து எவிக்ஷன் பண்ணுவியான்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணி இப்ப நிறுத்தி வச்சிருக்கோம் வச்சுங்களேன்.
இல்ல ஆனா இப்ப அதுல என்ன விமர்சனமா வருதுன்னா, இப்ப அவங்கள வந்து இப்ப அடுக்குமாடு குடியிருப்புல அவங்க வந்து போப்போறாங்க. இப்ப அந்த வீட்டுக்கு போறத வந்து இது தடுக்கிற மாரி இருக்கே.
யார் தடுக்கிறா? அதாவது ஒரு வீடு வேணும்னா உங்களுக்கு ஒரு பிடிச்ச வீட்டுல நான் தடுத்தா நீ நீங்க போயிடுவீங்களா? நீ தடுத்தா நான் கம்முன்னு இருப்பேன்னா சொல்லுங்க பார்ப்போம். வீடுனா என்ன அது? பிடிக்காம இருமா? நீ இங்கேருந்து தூக்கிட்டு போய் நாற்பது கிலோமீட்டர் வச்சு எங்க போகுது? இப்போ ஆட்டோ டிரைவர் இருக்காரு பாருங்க, பீச்சில் போய் பாருங்க, காலங்காத்தால வெடிகாலில் அந்த விவேகானந்தர் இல்லம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ரோடு முழுக்க அந்த நடப்பாலம் இருக்கும் இல்லையா, அந்த ஓரத்துல ஆட்டோ போட்டு தூங்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
எழுப்பி ஏன்னா தூங்குறேன்னு கேளுங்க போயிட்டு. வீடு வேணா அவருக்கு வந்து கண்ணகி நகர்ல அந்த சைடு இருக்கும், தள்ளி குடும்பம் அங்கே இருக்கும்.
ம்.
சவாரி ஓட்டு காலங்காத்தால அந்த கக்கு பொது கழிப்பிடம் பார்த்தீங்களா, அதில் போய் குளிச்சு மாற்றிக்கிட்டு நீட்டாக அம்மா உணவகத்தில் போயிட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு ஏதாவது டிஃபன் கிஃபன் அள்ளி போட்டு தின்னுட்டு சவாரி ஓட்டுவார்.
ம்.
திருப்பி வேணா ஒரு ஆட்டோ போட்டு ஆட்டோவிலேயே தூங்குவார். வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு நாள் வீட்டு பக்கம் போயிட்டு சவாரி வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு நாள் போயிட்டு அங்கே போய் தங்கிட்டு எல்லா துணியும் அங்கே போட்டுட்டு அப்புறம் துவச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. எங்க சென்னைக்கு மிக அருகாமையில் சிங்கப்பெருமா கோயில் செங்கல்பட்டுன்னு விளம்பரம் பண்ற அந்த நாட்டில தான் அங்க இருந்து போயிட்டு வரதுக்கு பெட்ரோல் ஆயிடுன்றதுக்காக இங்க வாழ்ந்துட்டு இருக்க நிலைமை இருக்கு.
ம்.
இல்ல, ஆனா டிரான்ஸ்போர்ட் வசதியெல்லாம் கவர்மெண்ட் செய்றாங்கல்ல.
அதான்
இப்ப அங்கிருந்து பேருந்து வசதி தான்.
என்ன என்ன டிரான்ஸ்போர்ட் வசதி?
இல்ல ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் கூட வராங்க.
அது அதாவது நான் என்னோட கேள்வி என்னன்னா, நான் இந்த நகரத்திலே இருக்கிற, நகரத்து உள்ள இருக்கிறேன்.
ஆ, ஆ.
எனக்கு வந்து இப்போ வந்து இப்போ சூளையில இருக்கேன், சென்ட்ரல் பக்கத்துல இருக்கேன். சென்ட்ரல் பக்கத்துல எத்தனை அரசு கல்வி நிலையங்கள் இருக்குது, அரசு மருத்துவமனை இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குது. தட்டினா நான் போய் எல்லாத்துலயுமே இருக்கும். இது எல்லாம் நான் அனுபவிச்சுட்டு இருப்பேன். நீ வந்து திருப்பி என்ன பண்ற, அறுத்து அங்க போயிட்டு இருக்கிற. ஸ்கூலுக்கு நான் இங்க வரணும், வேலைக்கு இங்க வரணும், அப்ப எதுக்கு அங்க உட்காந்துக்கணும்?
ம், ம்.
ஓ, அப் நீ யோசிச்சு பாருங்க, மனுஷங்கிட்ட வந்து காசு இருந்தா, ஒரு ஆள்கிட்ட பணம் இருந்துன்னு வச்சுங்களேன், இருபத்தி நாலு மணி நேரம்னா இருபத்தி நாலு மணி நேரம் தான் அவனால அனுபவிக்க முடியும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சென்னையில இருந்து அவசரமா டெல்லிக்கு போகணும்னு வச்சுங்களேன், நீட்டா ஃபிளைட் டிக்கெட் எடுத்துன்னு வச்சு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் போயிடுவான். எத்தனை மணி நேரத்துல போயிடுவான்? ரெண்டு மணி நேரத்துல ஏர்போர்ட்ல போயிடுவான். என்கிட்ட துட்டுல வச்சுக்கோ, நான் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் எடுத்துன்னு வச்சுங்க, முப்பத்தாறு மணி நேரம். அப்போ பணம் இல்லாதன்றது காரணத்துக்காகவே எனக்கு நாட்கள் வீணாகுது, போன நேரம் கிடையாது. ஆனா பணம் இருக்கிறோம்னா எல்லா நாளையும் அனுபவிக்க முடியும். இப்ப நீ என்ன பெரும்பாலும் திரும்பி உட்கார வச்சுட்டு வச்சுக்கோ, அந்த இடத்துல அங்கேருந்து போயிட்டு வரதுக்கு ரெண்டரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் எதுக்காக? இங்க வந்துட்டு நாலு மணி நேரம் வேஸ்ட் எனக்கு போயிடுச்சு இல்ல லைஃப்ல. இங்க இருந்தா நாலு மணி நேரம் என்கிட்ட இருக்குல்ல. அப்போ என் நேரத்தை எப்படி நீ திருட முடியும்? மறு குடியமர்வு என்பதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப வந்து பேசி பேசி தோத்து போன விஷயம். நிறைய ஆர்குமெண்ட் சொன்னாங்க, வீடு அங்கே கொடுக்குறாங்க, சொந்தமா வீடு கொடுக்குறாங்க, அதை விடுறாங்க. நீங்க வந்து இதெல்லாம் வந்து மறு குடியமர்வு வந்து என்னன்னா, நீ கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், எழில் நகர், இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே கார்கில் நகர் எல்லாத்தையும் சுத்தி பாருங்க. சென்னைக்கு வெளியே போனவங்க எல்லாரோட குடும்பத்துல எவ்வளவு பெரிய நெருக்கடி தெரியுமா இருக்கு. அதாவது பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு சாவுக்கு போனேன். எங்க தோவர் வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டான்னு சொல்லிட்டு, எங்க சென்ட்ரல்ல தான், இந்த சிந்தாரிப்பேட்டைக்கு உள்ள இருக்கக்கூடிய ஏரியாவுக்குள்ள சாவுக்கு போயிட்டு நான் வெளியே வரும்போது குடிசை பகுதியில் நீங்கள் போஸ்டர் நீங்கள் பாருங்க, சென்னையில் போஸ்டரை பார்த்துங்க. பார்த்தா ஒருத்தன் பையன் இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுல இற இறந்துட்டான்னு போட்டிருந்து. அட்ரஸ் என்னன்னு பார்த்தா வந்து அவனுக்கு வந்து இங்கேயும் இருக்குது அங்கேயும் இருக்கு இறந்துட்டான். நான் அப்புறம் கேட்டேன், என்னங்க அது பண்ணோம்னா, அவங்க அவங்க அப்புறம் அந்த குடும்பம் அவங்க அப்பா சித்தப்பா பார்த்துட்டேன். இங்கே இருக்கும்போது ஃபுட்பால் பிளேயர் அவன், படிக்கிற பையன். அவனை திரும்ப அங்கே அமுச்சு விட்டாங்க, ஸ்கூலுக்கு வரல. நட்பு வேற வேற சர்க்கிளில் போயிடுச்சு, வேற வேற தவறான கெட்ட பழக்கம் வருது, உடல் இறக்குறான் அவங்க. இங்க இருந்தனா அவன் பெரிய ஃபுட்பால் பிளேயரா இருப்பான்னு அவங்க சித்தப்பா சொன்னார். நெஞ்சே கனந்துச்சு. ஒரு ஃபுட்பால் பிளேயரை வந்து நகரத்துக்குள்ள இருந்து உருவாக வேண்டிய நீ வெளியே அனுப்புனாலும் அவன் வாழ்க்கையே முடிஞ்சதில்லை. எவ்வளவோ கண் இதெல்லாம் கேட்பதற்கு ஊடகங்களும் தயாரா இல்லை, அதை பேசுவதற்கும் தயாரா இல்லை. நீங்க வந்து இந்த நகரத்துல வந்து என்னன்னா மக்களோட வேலை என்னன்னா என் உழைப்பு மட்டும்தான் வேணும்.
சீப் லேபர் கிடைக்கலங்க, ஒரு குவாலிட்டி லேபர் இல்லைங்க, எல்லாருமே மோசங்க. என்னங்க இவனுங்க எல்லாம் வந்து நூறுரூவா கேட்குறாங்க, நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறாங்க. இப்போ என்ன அது இப்படி ஆயிட்டானுங்க, இப்படியா பேசுறது. ஒரு கீரை வந்து பார்த்தீங்க இருபத்தஞ்சு ரூபா கீரை கட்டுங்க பாருங்க, வந்து முப்பது ரூபாய்க்கு விற்கிறானுங்க, அப்படியே குதிச்சிருவானுங்க. அதே முப்பது ரூபா கீரை கட்ட மெகா மார்ட்ல போயிட்டு எடை போட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிராம் போட்டா அதை நான் ஐம்பத்தெட்டு ரூபா கொடுத்துட்டு ஜிபேல வந்துட்டு இருப்பாங்க. இந்த கீரை வண்டியில் வச்சுக்கிற ஆள்கிட்ட தான் இந்த விலை பேசுவாங்க.
ம்.
அப்போ இந்த உழைப்பை வந்து சுரண்டுவதற்கு தான் இந்த சமூகத்துல வந்து ஒரு கருத்து உருவாயிருக்குண்டி. இந்த உழைப்பை செலுத்தி உயிர் கொடுத்து இந்த நகரத்தை உருவாக்க மக்களுடைய வாழ்க்கை என்ன, அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி மாறுகிறத பத்தி கேட்கறதுக்கு நாதி இல்லை. இதெல்லாம் இந்த மறு மறுகுடியமர்வு வந்து நான் அதான் நான் சொல்றேன், நான் இந்த அரசாங்கத்தை பார்த்து நீங்க வந்து உண்மையிலேயே இந்த அரசாங்கம் வந்து என்னன்னா இந்த மறுகுடியமர்வு குறித்து ஒரு ஆய்வு பண்ணுங்க. கண்ணகி நகர், பெரும்பாக்கம் இந்த இதெல்லாம் இல்லை, நாற்பது ஆண்டுகளமா கடந்த நாற்பது வருஷமா நீங்க அமல்படுத்தி வரக்கூடிய மறுகுடியமர்வு படுத்துறீங்களே, அந்த வீடுகளில் ஆய்வு படுத்துங்க. அதோட சமூக பொருளாதார பண்பாட்டு மாற்றங்கள் என்ன நடந்திருக்குன்றதை எடுத்து பாருங்க. அது வளர்ச்சிக்கு உதவி இருக்கான்னு பாருங்க. அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை முன்னோக்கி இருக்குதான்னு பாருங்க. சத்தியமா முன்னேறி இருக்காரு. அத்தனை பேரோட வாழ்க்கை நாசமா போயிருக்கும்.
ஆனா இப்ப இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இப்ப அந்த இடத்துலயே கட்டித் தருவோம் அப்படின்ற வாக்குறுதி எல்லாம் கொடுக்குறாங்கல்ல.
இல்ல அந்த இடத்துல கட்டி தரன்றதுலாம் திமுக சொல்லல. திமுக சொல்றதுல என்ன இல்ல, கோட்டூர்புரம் வந்து ஏற்கனவே இருக்கிற குடியிருப்பு, பழுதடைந்த குடியிருப்பு இடிச்சு அங்க இருக்கும் கட்டித்தராங்க.
இப்ப கோட்டூர்புரம்ல வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு. கட்டித் தராங்க.
இது ஆட்டம், இது ஆட்டம் கிடையாது. இதுலயே என்ன பிரச்சனை வந்ததுன்னா, இங்க எங்க பிரச்சனை, ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல கேபி பார்க்ல தான் இந்த பிரச்சனை உருவாச்சு. கேபி பார்க்ல ஒரு பா மாதிரி இருக்கும், ஷேப்பு ரெக்டாங்கிள் மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு சைடு கட்டிக்கிட்டாங்க குடியிருப்பு கட்டி இடிச்சு, அது ஜி பிளஸ் த்ரீ இடிச்சு கட்டுறாங்க. ஜி பிளஸ் த்ரீல இருக்கக்கூடிய மற்ற குடியிருப்புல இடிச்சு கட்டினதுன்னா எட்நூத்தி அறுபத்தி நாலு வீடு கட்டணும். அந்த எட்நூத்தி அறுபத்தி நாலு வீடு என்ன பண்றாங்கன்னா ஜி பிளஸ் த்ரீல இருந்தவங்களுக்கு ஜி பிளஸ் நைனா மாத்துறாங்க. எதுனே ஒன்பது ஃப்ளோரா மாத்துறாங்க. ஒன்பது ஃப்ளோரா இருந்த இடம் இன்னும் கொஞ்சம் இருக்கு பத்தி, அந்த இடத்துல என்ன பண்ணா ஜி பிளஸ் நைன் சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு குடியிருப்பு கட்டினாங்க. ஒன்பது ஒரு குடியிருப்பு ஒண்ணு குடியிருப்பு. அந்த ஏற்கனவே அந்த குடியிருப்பு வந்து தகரக்கோட்டையில போட்டாங்க.
ம்.
தகரக்கோட்டையில போட்டு அவங்க அவங்க வீட்டு தகரக்கோட்டையில இருக்க வீட்டு முன்னாடியே கட்டடம் வந்துச்சு. ஆனா வீட்டு உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. ஓபிஎஸ் தான் துணை முதலமைச்சர்.
ம். ம்.
நாங்களாம் போய் பார்த்தோம், இதோ கரண்ட் பிரச்சனை அது பிரச்சனை சீனா போட்டாங்க. அப்ப நான் கேட்டேன், நான் துட்டு கேட்டாங்க ஒவ்வொருத்தரும் ஒன்றரை லட்ச ரூபா பணம் ஒண்ணாங்க. நான் கேட்டேன், யோ அவன் இருந்த வீட்டை நீ இடிச்சு கட்டுன்னு சொல்லிட்டு ஒன்றரை லட்ச ரூபா கேட்டா அப்பதான் சொல்றாங்க, பிரதமரின் அனைவருக்கும் வீடு கட்டு திட்டத்தில் எதுவுமே சொல்லிவிட்டானுங்க.
ம்.
கலைஞர் திட்டத்தை முடிச்சிட்டானுங்க கதையை முடிச்சுட்டு
அதான் இப்ப இதே விஷயம்தான் வந்து அதான் இப்ப நீங்க
இல்ல அதுக்கு முன்னாடி அப்ப அந்த அவங்க என்னன்னா, அவன் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறான் பார்த்தீங்களா மத்திய அரசாங்கம், அவன் ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கறதுனால இந்த திட்டத்தை மாத்திட்டு யார் அவன் இருந்த வீட்டிலேயே இடிச்சு வீடு கட்டினாலும் பயனாளி தொகை கட்டணும்னு ஒரு வார்த்தையை கொண்டு வராங்க.
இது கூடாது என்பதுதான் போராடுறோம். எங்க போராடுறோமோ அங்க ஜெயிக்கிறோம். அது மக்கள் உறுதியா நின்று போராடும் போது ஜெயிக்க முடியுது. அப்போ நாங்க ஜெயிக்கிற இடத்துலலாம் வந்து கவர்மெண்ட் திமுக கிட்ட ஒரு பிளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டா பேசி மக்கள் போராட்டம் நடத்தினா அவங்க காது கொடுத்து கேட்கறாங்க, கேட்டு அதை மாற்றம் கொண்டு வராங்க. எங்கெல்லாம் கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கை நிறைவேறுது. அது நிறைவேறுனா இது ஒரு டெமோக்ராட்டிக்கா டீல் பண்றாங்க டிஎம்கே கவர்மெண்ட்னா விஷயங்கள். இப்ப கண்ணப்பத்திரிலே வந்து என்னன்னா, எவ்வளோ ஆஃபீஸர் என்ன கேட்டாங்க, சார் என்ன சார் தேவையில்லாத கோரிக்கைலாம் பேசிருக்கீங்கன்னா, உங்களை இலவசமா வீடு கொடுக்குறான்னு சொன்னா. அப்புறம் சொன்னேன், அம்மா நீ கொஞ்சம் அதிகாரி அமைதியா இருங்க, உங்களுக்கு வந்து மேலகிற அதிகாரி சொல்றாங்க, சமூகத்துக்கு தான் அதிகாரி கண்டு அதிகாரிக்காக சமூகம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஆர்குமெண்ட் எடுத்தோம்.
இல்ல அதான் இப்ப இந்த கார்பரேஷனும் வந்து பணம் கட்ட சொன்னாங்கல்ல.
ஆமா, அதான் இவங்க அதெல்லாம் சொல்றாங்க, நாலரை லட்ச ரூபா கட்டணும்னு சொன்னாங்க.
ஆ.
இந்த வீடு நான் பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் கேட்டாங்க. அப்ப நம்ம என்ன கோரிக்கை வச்சோன்னா நாலரை லட்சம் எப்படி கேட்பேன்? ரெண்டு பாயிண்ட் நம்ம சொன்னோம். ஒண்ணு, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வீட்டுல இருந்து எடுத்தீங்கல்ல, அப்போ இந்த திட்டமே கிடையாது. அப்போ பயனாளி தொகை என்று இல்லாமலே கட்டப்பட்ட திட்டம் தான். இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எடுத்துட்டு அவனுக்கு லேட்டா நீ வீடு கொடுக்கறதுனால அவங்க என்ன காசு கொடுக்கணுமா? ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மக்கள் அனைவரும் வந்து அட்டவணை சாதினா இருக்கும்போது ஒரு ஷெட்யூல் காஸ்ட் கம்யூனிட்டியில இருக்கவனுக்கு இடபிள்யூஎஸ்ல எப்படி நீ வந்து ஸ்கீம்ல வீடு கொடுக்க முடியும்? இது எப்படி சரியா இருக்கும்? அப்படிதான் நாம எழுப்பின கோரிக்கை. இந்த ரெண்டு கேள்விக்கும் யாராலையும் பதில் சொல்ல முடியல.
ம்.
அப்படி பதில் சொல்ல முடியலன்னா தான் ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னா, நம்ம மறியல் போராட்டம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஆணையர் எல்லாம் இப்போ நாலு லட்சம் வாங்க, அப்புறம் மறியல் வந்து ஒரு டிசி வந்து தூக்கிட்டு நம்மள இப்போ அரெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா மக்கள் வந்து போராட்டம் உறுதியா நின்னாங்க. மக்கள் உறுதியா நின்னா என்ன ஆச்சுன்னா, மூணு ரெண்டு பங்கு கார்பரேஷன் எடுத்துருந்தாங்க. ஒரு பங்கு கொடுக்கூடாதுன்றதான் என்னோட கோரிக்கை. நாங்களும் வந்து அது கொடுக்கூடாதுன்னு சொன்னோம். கடைசியில எந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா, கலைஞர் செவன்டிஸ்ல ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, மாத வாடகை.
ம்.
இவங்க பேங்க் லோன் சொன்னாங்க, தனியார் வங்கின்னாங்க, அப்புறம் கவர்மெண்ட்லாங்க. அந்த வேலையே வேணாம் சாமின்றாங்க. இப்போ என்னன்னா, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் போர்டு கிட்ட தான் இவங்க பணம் கட்டணும்.
ம்.
பணம் கட்டலாம், போர்டு ஒன்றும் பண்ண முடியாது இவங்களை. நாங்கள் பணமே கட்டாமனு சொல்லுவோம், அரசாங்கத்திலே சொல்றோம், தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லுவோம்.
ம்.
நூத்தி பதினாலு குடும்பத்துக்கு என்னாச்சு, ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்னா ஒரு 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 கோடி அறுபத்தெட்டு லட்ச ரூபா வரும். அது ஒரு அரசாங்கம் தள்ளுபடி பண்ண முடியாது, அதை பண்ண சொல்லுவோம், இன்னமும் இன்னமும் பண்ண வைப்போம். இப்படி ஆர்கியூமெண்ட் நம்ம ரெடி பண்றோம். பட் என்ன இதுல ஒரு நல்ல விஷயம்னா, நீங்க பேங்க்னா அவன் வட்டி போடுவான், இல்ல துட்டு கொடுக்கலான்னுவான். இப்ப என்னாச்சு, இருபது வருஷம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மாத வாடகை இவன் கட்டுறான்னா இருபது வருஷம் ஊட்ட பாதுகாக்கிற பொறுப்பு அவங்க தான், வாரியத்தான் பொறுப்பு. என்னன்னா நீ தான் பதில் சொல்லணும்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ கண்ட்ரோல் வந்து என்னன்னா, பாதுகாப்பு பொறுப்பு வந்து வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திட்ட போயிடுச்சு. இதுதான் நமக்கு தேவை. ஸோ இதனால தான் சொன்ன, கலைஞர் இருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாரு. மாண்புமிகு அமைச்சர் வந்து udhayanidhi stalin கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம், அதை அப்படியே தொடருங்க, இதே மாதிரி எல்லாத்துலையும் பண்ணுங்க. பட் என்ன குடும்பம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐ ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாமே காசு பணமா பாக்குறது.
அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. பயனாளி பயனாளி தொகைன்றாங்க. பயனாளி தொகைனா அதுவே வந்து என்னன்னா அந்த பெனிஃபிஷரிஸ் கான்ட்ரிபியூட், பெனிஃபிஷரின்றாங்க. எனக்கு வீடு கொடுத்து பெனிஃபிஷரின்றாங்க. அப்ப என்கிட்ட இருந்து உழைப்ப வாங்குறிய, அது நீ பெனிஃபிஷரி ஆகல கவர்மெண்ட், அதுக்கு எனக்கு கூலி கொடு, அதுக்கு வீடு கொடு. பெனிஃபிஷரி மீன் நீ எப்படி டிஃபைன் பண்ண போற? பெனிஃபிஷரி கான்ட்ரிபியூஷன் கேட்டேன்னா, நான் வீட்டுல இருக்கிறதுனால நீ வந்து கான்ட்ரிபியூஷன், என் கான்ட்ரிபியூஷன் கேட்டேன்னா, நானா கேட்கறேன், என் உழைப்பு வாங்குறல்ல, அதுக்கு என்ன எனக்கு கான்ட்ரிபியூஷனு? எனக்கு என்ன மாற்றம் நடந்துச்சு என் வாழ்க்கையில? எங்க தாத்தா, எங்க அப்பா, எங்க ஆயா, என் அம்மா எல்லாம் இருந்தா அதே மாதிரி தான் நான் இருக்கிறேன். என்ன உழைச்சி உழைச்சி இருந்தா பெரிய மூணு மாடி வீட்டுக்கா போட்டோம், தெருவில் தான் இருக்கிறோம். அப்போ அந்த கான்ட்ரிபியூஷனை பத்தி யார் பேசுவா? இதுதான் நம்ம கேட்குற கேள்வி.
இப்ப அந்த நூத்தி பதினாலு குடும்பங்களுக்கும் வீடு கொடுத்துருக்காங்களே, இப்ப அவங்க மனநிலை எப்படி இருக்கு?
கட்டாயம் உற்சாகம். நீங்க அவங்களே கேளுங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உண்மையிலே வந்து ஒரு வீடுக்குள்ளர போகிறது என்பது ஒரு நல்ல விஷயம் தானே. வீடு மட்டும் இல்லை, வீடு சார்ந்த ஆவணம், அந்த ஆவணத்தை வைத்து நீங்க உங்களுக்கான அங்கீகாரம் உருவாகலாம் இருக்குது, சமூகம் உருவாக்கி அங்கீகாரம்லாம் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது. ரொம்ப அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிச்சாங்க. பட் வந்து பீப்புள் வந்து போர்க்குணம் மிக்கவர் தான். அதாவது சும்மா சொல்லக்கூடாது மக்களை. நான் கூட வந்து இவங்க எவ்வளோ எப்படி இது பண்ண நாங்கள் போல் போலீஸ் போராட்டம் பண்ணும்போது அரெஸ்ட் பண்ணும்போது வண்டியை நவுத்தம் இல்லை அவங்க. ஒருத்தர் குழந்தை தூக்கி ஜீப்பால போட்டு எட்ரா வண்டி என்னாரு போலீஸை. ஐபிஎஸ் படித்த டிசிஆர் ஒன்றும் பண்ண முடியல, வண்டி விட்டு தான் இறக்குனாரு. என்ன நீங்கள் மக்களை தூண்டி உரையினாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ அந்த வேலையை நீங்கள் செய்றீங்க, எனக்கு அரசியலமைப்பு சட்டம் என்ன வேலை கொடுத்துருக்கோ அந்த வேலையை நான் செய்கிறேன். ரெண்டு பேருமே கான்ஸ்டியூஷன் தான் பேசுகிறோம். நீங்கள் பார்க்குற பார்வை வேற பார்வை, நான் பார்க்குற பார்வை வேற பார்வை. அவருக்கு புரியல. அப்புறம் எல்லாரும் அரெஸ்ட் பண்ணாரு. அரெஸ்ட் பண்ணிட்டு என்ன தெரியுமா பண்ணாங்க, பன்னெண்டரை மணிக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. நாலரை மணி வரைக்கும் சோறு போடல தெரியுமா, ஒரு வாய் சோறு போடல. நாலரை மணிக்கு அந்த ஒரு டபரா நிறைய சாம்பார் சோறு கிண்டி எடுத்துன்னு வச்சிருந்தாங்க. சாப்பிடவே இல்லை யாரும் மக்கள். வயதான பாட்டிகள், குழந்தைகள், டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, பெரும்பாலும் பெண்கள் தான். சோறு வேணாம் தம்பின்ட்டாங்க, முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் வரணும், மண்டபத்துக்கு வரணும், வர வச்சு வாக்குறுதி வாங்கிட்டு தான் அடுத்து நகர்ந்தாங்க. ஸோ மக்கள் வந்து எளிய மக்கள் தான் அதிகாரத்தை வந்து என்னன்னா வந்து தவிடுபடியாப்பார்கள். மக்கள் வந்து ஒன்று திரண்டால், மக்கள் வந்து ஒருங்கிணைந்து தன் உரிமைக்காக போராட திரண்டு விட்டால் எந்த சக்தியும் வந்து என்னன்னா வந்து அவங்க முன்னாடி நிற்க முடியாது என்பதை கண்ணெதிராக கண்டதான் கண்ணப்ப திடல் மக்களுடைய வாழ்வியல் உரிமை போராட்டம். டோட்டல் கிரெடிட் வந்துன்னா பீப்புள்ஸ் தான், அந்த மக்கள் தான். கூட போய் நம்ம நிற்கலாம், வேற நிற்கலாம், பல பேர் நின்று இருக்கலாம், அது தனி. பட் எனக்கான வீடு அன்னைக்கு அன்னைக்கு நேரம் போலல்ல, சைதுதுரை நின்னாங்கல்ல, எவ்வளோ நெருக்கடி இருந்திருக்கும். இப்போ வெளிலேருந்து நான் கூட கருத்து பேசலாம், ஒரு நாள் போராட்டத்துக்கு போகலாம், ரெண்டு நாள் போராட்டத்துக்கு போகலாம். அதே இடத்துல நின்றுக்கிட்டே போராடுறவனோட வலி என்ன இருக்கும், மன உறுதி என்ன, சாதாரண விஷயம். உண்மையிலே வந்து அந்த மக்கள் தான் கிரேட்.
நன்றி நன்றி.